பிரியமானவர்களே, நாம் குடும்பமாக ஒன்று சேரும்போது அநேக நேரங்களிலே ஆண்டவர் நமது வாழ்வில் செய்த நன்மைகள், அவரின் வழி நடத்துதலை நாம் பகிர்ந்து கொள்கிறோம். இப்படி நாம் பகிர்ந்து கொள்வதனால் நமது இளைய தலைமுறையினர் நம்பிக்கையில் வளர உதவியாக இருக்கும் என்று நாம் பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் முதல் 29ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். அவனுடனே பேசிக்கொண்டு உள்ளே போய் அநேகர் கூடி வந்திருக்கிறதை கண்டு அவர்களை நோக்கி, அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் போக்கு வரவாயிருப்பது யூதனானவனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறதென்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படியிருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவனென்றும் அசுத்தனென்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் என்னை அழைப்பித்த போது நான் எதிர்பேசாமல் வந்தேன். இப்போதும் என்ன காரியத்துக்காக என்னை அழைத்தீர்கள் என்று கேட்கிறேன் என்றான். இந்த பகுதியிலே நாம் ஆண்டவரின் வழிநடத்துதலை பகிர்ந்து கொள்தல் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். பேதுரு கொர்நேலியுவை சந்தித்தவுடன் தான் தானாக இவ்விடம் வரவில்லை என்பதை கூறி, ஆண்டவர்தான் என்னை இவ்விடம் வரவும் உம்மை சந்திக்கவும் என்னை வழிநடத்தினார் என்று அவர் எவ்விதமாக வழிநடத்தினார் என்பதை கொர்நேலியுடன் பகிர்ந்து கொள்ளுதலை நாம் காண முடிகிறது. வசனம் 28 நாம் மிக தெளிவாக நாம் வாசிக்கின்றோம். யூதர்களின் பழக்க வழக்கமான அந்த ஒரு காரியம் என்னவென்றால், யூதர்கள் யூதர் அல்லாதோரோடு எந்த விதத்திலும் சேர்வதோ இல்லை பேசுவதோ அவர்களை சந்திப்பதோ விலக்கப்பட்டதாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அந்த பேதுரு என்ன சொல்றார்? அதற்கு கடமைப்பட்டவனாக இருந்தாலும் என்னை ஆண்டவர் இவ்விடத்திற்கு வர என்னை தரிசனத்தின் மூலமாக ஆயத்தப்படுத்தினார் என்று கூறுகின்றார். தரிசனத்தின் மூலம் ஆண்டவர் சுத்தமாக்கின எதையும் நீர் தீட்டாக எண்ணக்கூடாது என்று எனக்கு தெரிவித்தார். ஆகவே நான் இந்த இடம் ஆண்டவரின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து வந்தேன் என்று கூறுகின்றார். இதிலிருந்து ஆண்டவர் சகல மக்களின் ஆத்துமாவும் அழிந்து போகக்கூடாது என்கிற ஒரு ஆத்மீக தாகம் கொண்டவராக இருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த ஆத்மீக தாகமானது நமக்குள்ளும் இருக்க வேண்டும். உலக மக்கள் எல்லாருடைய முழங்கால்களும் அவருக்கு முன்பாக முடங்கும், நாவுகள் யாவும் கர்த்தரென்று அறிக்கை பண்ணும் நாட்கள் வரும் என்று நாம் காண்கின்றோம். நாமும் அழிந்து போகும் ஆத்துமாக்களை குறித்து தாகம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு நல்வழிப்படுத்துகின்றவராக ஆண்டவரண்டை வழிநடத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். பேதுருவும் ஆண்டவரின் வழிநடத்துதல் இல்லாமல் ஒருவேளை கொர்நேலியுவின் வீட்டிற்கு சென்றிருப்பாரானால் நிச்சயமாக அது பிரச்சனையாக முடிந்திருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வழிநடத்துதலின் பேரில் அவன் சென்றதினாலே இது ஒரு ஆசீர்வாதமாக அமைந்தது என்று நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, சில நேரங்களில் ஆண்டவரின் வழிநடத்துதல் இல்லாமல் நாமாக மனதில் நினைத்தபடி ஆண்டவரின் ஊழியத்தை செய்வதிலும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர் வழிநடத்தும் போது எல்லாவற்றையும் நமக்கு சாதகமாக்கி தருவார் என்று நாம் பார்க்கின்றோம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, நீர் என் வாழ்வில் காண்பித்த உம் வழிநடத்துதலை பிறருடன் பகிர உதவி செய்யும் ஆண்டவரே. ஆமேன்.